எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் திருக்கணித பஞ்சாங்கப்படி புதன் பெயர்ச்சி பலன்கள் கும்ப ராசி அன்பர்களுக்கு காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வரை கன்னி ராசியில் புதன் ஆட்சி உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த புதன் பெயர்ச்சியின் மூலம் கும்பராசி என்பதற்கு எந்த மாதிரியான பல பலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. தமிழ் வருடப்படி புரட்டாசி மாதம் ஏழு முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை ஒரு பதினேழு நாட்கள் தன்னுடைய சொந்த ராசியில் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெறுகிறார். நவ கிரகங்களில் புதனுக்கு மட்டும் தனி சிறப்பு உண்டு. தன்னுடைய ராசியில் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு புதனுக்கு மட்டுமே. புதன் வந்து சுய புத்திக்கும் வித்தைக்கும் காரகன், தாய் மாம கிரகம். ஜாதகத்தில் புதன் வலுவாக இருந்தால் வாக்கு தொழில், பேச்சு தொழில் அமையும். ஜோதிடம், ஆசிரியர், பேச்சு மூலம் வியாபாரம் தொழில் செய்வது, எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, மீடியா துறையில் புதன் நல்ல நிலையில் இருந்தால் ஜொலிக்க வைப்பார். கலைத்துறையில் ஆடல் பாடல் கவிஞர்கள் ஜொலிக்கும் அமைப்பு உண்டு. புதன் வந்து கெட்ட நிலையில் கடகம், விருச்சிகம், மீனராசியில் இருந்தால் சொல் ஒன்று செயல் ஒன்றாக இருக்கும். புத்தி வந்து ஒரு நிலையில் இருக்காது. பேராசை பெருநஷ்டத்தை ஏற்படுத்திவிடும். உடலில் நோய் நொடி தொந்தரவுகளை தரும். கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி, பேச்சில் குளறுபடி இதெல்லாம் ஏற்படுத்தும். புதனுக்கு பதினேழு ஆண்டுகால திசை உண்டு. கும்பராசி என்பதற்கு புதன் திசை வருகிறது. புதன் திசை வந்துச்சுன்னா கடன், நோய், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு இது இல்லாமல் யாரும் புதன் திசையிலிருந்து கடக்க முடியாது. கும்பராசி என்பதற்கு பூர்வ புண்ணிய பஞ்சம புத்திரஸ்தானத்திற்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியானவர் புதன். ஐந்தாம் அதிபதி எட்டாம் வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது, கும்பராசிக்கு எட்டாவது வீட்டிலே உச்சபலம் பெறும்போது இந்த பதினேழு நாட்கள் பூர்வீக சொத்துக்களில் விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடினமாக கஷ்டப்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து காரியங்களை சாதிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த இருபத்தி ஐந்து நாட்களாக சுக்கிரன் வந்து நேச நிலையில் இருக்கும்போது மேகங்கள் வந்து நல்லா கருகும்னு தான் வந்துச்சு, ஆனால் மழை இல்லை. விவசாயத்தில் மேட்டாங்காடு பயிர் பண்ணி கொண்டிருப்பவர்கள், கடலை போட்டவர்கள், சோளம் வச்சவர்கள் எல்லாம் பயிர்கள் காய்ந்து அதை வந்து அறுவடை பண்ணுறதுக்கே வழி இல்லாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ கும்பராசி என்பவர்கள் விவசாயிகள் கடலை, சோளம் இந்த மாதிரி மேட்டாங்காடு வெள்ளாமை பண்ணிருப்பவர்கள் கொஞ்சம் வந்து கஷ்டப்படக்கூடிய அமைப்பு உண்டு. ஐந்து கூடியவர் எட்டாம் வீட்டிலே உச்ச நிலையில் இருக்கும்போது கும்ப ராசி அன்பர்களுக்கு வண்டி வாகன இன்சூரன்ஸ், ஆயுள் காப்பீடு, இன்சூரன்ஸு போடாதவங்க இன்சூரன்ஸு போட்டுக்கலாம். இன்சூரன்ஸு மூலம் வர வேண்டிய தொகை பணம் இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் வரும். செலுத்தக்கூடிய தொகை இருந்துச்சுன்னா வண்டி வாகன இன்சூரன்ஸ் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்போ வந்து எடுத்துக்கலாம். பூர்வீக சொத்துக்களில் வீடு கட்டணும், அதுக்கு வந்து கடன் வாங்கணும், பேங்கில் போய் கேட்டால் கடன் கிடைக்குமா அப்படின்னா அதுக்கு கடன் கிடைக்கும். எட்டாம் வீட்டிலே பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி மிக பலமாக இருக்கும்போது எப்பாடுபட்டாவது உங்கள் காரியங்களை நீங்கள் சாதித்து கொள்வீர்கள். நீங்கள் நினைத்த காரியங்களை முடித்து காட்டுவீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. குரு செவ்வாய் பார்வையில் சூரியன் கேதுவுடன் புதன் கூட்டணி சேர்ந்திருக்கும்போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திர பாக்கியங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு, குழந்தை பிறப்பு உண்டு. உங்கள் பிள்ளைகளால் தன லாபம் அடையலாம். உங்கள் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பும் வரும். படிப்பு விஷயமா செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பும் வரும். புதன் என்றாலே நுட்பமான அறிவு. கும்பராசி என்பர்கள் மதி நுட்பத்துடன் செயல்பட்டு பேரும் புகழும் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்வீர்கள். புதன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும்போது அதிக பயணங்கள் ஏற்படும். கோயிலுக்கு போகிறதா இருக்கலாம், ஆன்மீக சுற்றுலாவாக இருக்கலாம். ஏதோ ஒரு வழியில் உங்கள் வேலை விஷயமா தொழில் விஷயமா அதிக பயண அலைச்சல்கள் கும்பராசி என்பதற்கு ஏற்படும். அதனால் வந்து உடலில் வந்து கொஞ்சம் தொந்தரவுகள், நோய் நொடி இப்படிலாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பயண அலைச்சல்கள் இருந்தாலும் அதன் மூலம் வருமானமும் உண்டு. உங்கள் தொழில் வேலையில் தடைபட்டு கொண்டிருந்த காரியங்கள் இந்த நேர காலத்தில் கும்பராசி அன்பர்கள் நன்றாக நீங்கள் வந்து சரி செய்து கொள்ளலாம். ஏன்னா புதனே பலமாக இருக்கும்போது அதெல்லாம் நீங்கள் சரி செய்து கொள்ளலாம். சூரியன் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து குரு செவ்வாய் பார்வையில் இருக்கும்போது உங்கள் அப்பா அல்லது அப்பாவுடைய உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பாங்க. அரசு வழியில் அரசியல்வாதிகளும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். எட்டாம் வீட்டிலே புதன் உச்சநிலையில் இருக்கும்போது நண்பர்கள் வழியில் ஆதாயம் உண்டு.
நண்பர்களிடம் உதவி கேட்டாலும் உதவிகள் கிடைக்கும். எப்போதோ ஒரு நாள் நண்பர்களிடம் உதவி கேட்டிருந்தீங்கன்னா அந்த உதவியெல்லாம் இப்போ கிடைக்கக்கூடிய அமைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்திலே ஒன்பதாவது வீட்டிலே சுக்கிர பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசிக்கு நான்கு ஒன்பதாம் வீட்டின் அதிபதி ஆட்சி நிலையில் இருக்கும்போது புதிய வீடு கட்டக்கூடியவர்கள் புதிய வீடு கட்டலாம். அல்லது பழைய வண்டி வாகனங்களை விற்றுட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கால நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். பூர்வீக சொத்துக்களை மாற்றிவிட்டு விற்றுவிட்டு வேறு இடம் போய் வீடு நிலம் வாங்கலாமா அப்படின்னா அதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. கும்பராசி என்பர்கள் ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது தான் பூர்வீக சொத்துக்களில் பங்களா போல் வீடு கட்ட முடியும். ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது தான் கிணறு வெட்ட முடியும், போர்வெல் போட முடியும், விவசாயத்துக்கு மின்சார மோட்டரெல்லாம் வைக்க முடியும். இந்த மாதிரி வந்து கும்பராசி என்பதற்கு புதன் வந்து ஐந்துக்கு எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியாக எட்டாம் வீட்டிலே ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண பலத்தில் குரு செவ்வாய் பார்வையில் சூரியன் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது விவசாயத்தில் நல்ல மாற்றங்களையும் கடும் உழைப்பையும் போடக்கூடிய ஒரு அமைப்பு காலகட்டமாக கும்பராசி என்பதற்கு இருக்கிறது. விவசாய நிலத்திலேயே வீடு கட்டக்கூடியவர்கள் இந்த கால நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அதற்குண்டான உதவிகளும் கும்பராசி என்பதற்கு கிடைக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.